ஒருவரை நாம் பழி சொல்வதோ, பொய்களை செய்து அவர்களை ஃப்ரேம் செய்து அவர்களை வம்பில் மாட்டிவிடுவதோ மிகவும் சுலபம். அதைத்தான் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு திருப்தி இருந்துவிட்டு போகட்டுமே, நாம் எதற்கு தலையிட வேண்டும்? தலையிட்டோமானால் மேலும் பிரச்சனைகள். நாம் அதை பொறுத்து கொள்ளத்தான் முயற்சிக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரையில் நாம் நன்றாக நடந்து கொள்கிறோம், அதைவிட வேறு என்ன வேண்டும்? நாம் நடந்து கொள்ளும் விதம் நமக்கு ஒரு பெரும் தவமாகும். அந்த தவத்திற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். மற்றவர்களை கடவுள் திருத்துவார். அவர் திருத்தும் பொழுது அவர்கள் திருந்துவார்கள். நாம் திருத்த முற்பட்டால், நாம் ஏதேனும் பதிலுக்கு செய்தோமானால் வம்பு.